ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏறக்குறைய திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கிற தருணம். அமைதி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவர் இயேசுவை வரவேற்க நாளை தினத்திலிருந்து திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரம் மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பிற்காய் நாம் காத்து கொண்டிருக்க அழைக்கப்படுகின்றோம். இதோ எலியாவை பற்றி குறிப்பிடுகிற ஆண்டவர் இயேசு மானிட மகனும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் அழகுற தெளிவுபடுத்துகிறார் இந்த நற்செய்தி வழியாக. இந்த நாளிலே சிலுவையின் ஜான் அருட்பணியாளர் மறைவல்லுநருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இவர் தன்னுடைய வாழ்விலே இயேசுவினுடைய துன்பகரமான சிலுவை பாடுகளை தன் உடலில், மனதில், உள்ளத்தில் சுமந்தவர். நாமும் அன்றாட வாழ்வில் இயேசுவின் சிலுவைகளை நம்முடைய உள்ளத்திலும் மனதிலும் சுமந்திட வரம் கேட்போம். மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, சிறப்பான விதத்திலே இதை நாங்கள் அமைதி நிறைந்த நெஞ்சத்தோடு உம் அன்பு திருமகன் இயேசுவின் பிறப்பிற்காய் காத்து கொண்டிருந்தோம். மூன்றாவது வாரத்திலே அடியெடுத்து வைக்க இருக்கிறோம். மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உம் திருமகன் இயேசுவின் பிறப்பிற்காய் நாங்கள் காத்திருக்க அருள் தாரும். ஆமென்.